அதனால் இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, மனிதர்களோட டைப் வச்சுட்டானுங்க. மனிதன் யார்? கலீஃபா இல்லை பூமிக்கு. கலீஃபா போனான்னா நெருப்பு வர முடியாது இல்லை. அப்போ கலீஃபா இருப்பார், பக்கத்தில் இவர் பேசஞ்சர் சீட்டில் இவர் உட்காந்துட்டு இருப்பார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ராவல் பண்ணும்போது வானத்தில் அந்த பிரச்சனையை வந்து அவாய்ட் பண்ணப்படும். ஸோ இந்த அன்கோ போட்டிருக்கிறானுங்க இவனுங்க. இவங்களும் போக முடியாத மாதிரி சூழ்நிலை, இவங்களும் வர முடியாத சூழ்நிலை. அதனால் வந்து இது மனித வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயம். எது? விண்வெளி பயணங்கிறது. இவனுங்களுடைய அணிச்சாட்டியத்துக்கும் மேலேருந்து இராணுவத்தை அந்த எதிரி நாட்டை வேவு பார்க்குறதுக்கும் சேட்டலைட்டு கொண்டு போய் நிறுத்தி ஃபசாது பண்ணுறதுக்கும் டெக்னாலஜிங்கிற அந்த ஒரு வலையில் மக்களை விழ வைக்கிறதுக்காக இவங்க பயன்படுத்தினது. ஸோ அந்த புக்கில் வந்து நிறைய டீட்டெயில் இருக்குதுங்கிறாங்க. அந்த புக்கை படிங்க. ஏன்னா நம்ம இதில் ரொம்பவும் போகக்கூடாது, இதுவும் நம்ம சொல்லிக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் நமக்கு அனுப்புவாங்க, ஜி இங்கே ஒரு டீட்டெயில் இருக்குது, இங்கே ஒரு டீட்டெயில் இருக்குன்ட்டு அனுப்பிடுறாங்க. ஒரே நாளில் 20 கிளிப்பு, எதில் வாட்ஸ்அப்பில் ஒரே நாளில் 50 டீட்டெயிலு. இங்கே பார்த்தீங்களா, இந்த சிம்பிளை பார்த்தீங்களா, இதில் பொழப்பு நம்ம ஓட்டக்கூடாது. மேலோட்டமாக லைட்டாக இந்த அதனால தான் இறுதி நூற்றாண்டு சப்ஜெக்டே நான் கூட அதிகமாக எடுக்கிறது இல்லை. இதுலேயே டைம் பாஸ் பண்ணி இதை வந்து ஒரு ஃபேண்டசிக்கு நம்ம அசல் வேலை என்ன, குரானை கற்றுக்கிட்டு அதை மக்கள்கிட்ட பரப்புறது, இதுதான் நம்முடைய அசல் வேலை. இதுதான் மறுமை வெற்றி சார்ந்தது. இந்த இன்ஃபர்மேஷன் இதுவே ஒரு ஃபசாத் தான், இது ஒரு ஃபித்னா தான், தேவையில்லாத இன்ஃபர்மேஷன் தான். இதில் ரொம்ப டெப்த்தாலாம் ரொம்ப ட்ராவல் பண்ணி போகக்கூடாது. குரான் பேசுது உண்மையில் மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும் ஒரு கூட்டணி இருக்குன்ற இன்ஷால்லா அது பின்னாடி இருக்கிற வசனங்களில் காமிக்கிறேன். மொத்தத்தில் இவங்க வந்து கூட்டணி வச்சிருக்கிறாங்க. இந்த கூட்டணிக்கு அல்லாஹ் வந்து ரிவீட் எடுக்க போகிறான். அதனால தான் இவனுங்க வந்து மனுஷங்களை விட ஒரு ஸ்டெப்பு ஃபார்வர்டாக இருக்கிறானுங்க. நம்மளை விட மற்ற மனிதர்களை விட இவனுங்க ஒரு ஸ்டெப்பு ஃப்ரண்ட்டில் இருக்கிறானுங்க. இன்னொரு புக்கு பார்த்தீங்கன்னா terrorism and Illuminati 3000 years history அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு. அதுவும் வந்து ஆன்லைன்லேயே இருக்குது. அதெல்லாம் இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க எடுத்து வேணும்னா ரெஃபரன்ஸுக்கு படித்து பாருங்கள். அதிலே பொல போட்டாதீங்க. குரானை முதல்ல ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இதெல்லாம் சும்மா நான் காட்டுறேன். த டையிங் காட் அப்படிங்கிற ஒரு புக்காமா இது வந்து பார்த்தீங்கன்னா டேவிட் லிவிங்ஸ்டன்கிற. இதில் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஜின்களுக்கும் மனிதர்களுக்கும் எப்படி அந்த இன்ட்ராக்ஷன் இருக்குதுன்ட்டு இந்த இலுமினாட்டி, இந்த ஃப்ரீ மேசன் சொல்கிறாங்க இல்லையா, இவங்களுடைய அந்த அந்த இதெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த சடங்குகள் இதில் எல்லாமே அந்த இருட்டில் இருக்கிறது, அந்த வந்து ரத்தத்தை குடிக்கிறது, அப்புறம் அந்த பலி கொடுக்கறது, நரபலி கொடுக்கறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜின்னுக்கு வந்து கான்ஃபிடன்ஸ் வரணும், உங்களை நம்பலாம் அப்படிங்கிறது. எப்போ வரும்னா நீங்கள் முர்த்ததாக போயிட்டீங்கன்னு அதாவது நிரந்தர நரகவாசி ஆயிட்டீங்கன்னு உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் உங்களோட அவன் டைப் வச்சுக்குவான். அது வரைக்கும் வந்து அவனுக்கு நம்பிக்கை வரும். அதுக்காகத்தான் பார்த்தீங்கன்னா சிறுமிகளை கற்பழிக்க சொல்கிறது. இதெல்லாம் வந்து எனக்கு மனிதத்தன்மையே இல்லைன்னு ப்ரூவ் பண்ணுறது. அது சிறுமி கற்பழிச்சிருவான். யார்? அதை ஒரு விஐபி பண்ணியிருப்பான். மாற்ற எவனா ஒருத்தன் கஞ்சா கசக்கி இருப்பான். அவன் தலையில் அது கேஸ் இருந்து எழுதிடுவாங்க, இவன் வந்து போதையில் பண்ணிட்டான்ட்டு. இங்கே பெண் இந்த யாருங்க ஃபெமினிஸ்ட் இருக்காங்களா, அவங்க இப்படிம்பாங்க, இந்த பச்சை குழந்தைய பார்த்து இவனுக்கு எப்படி அந்த நினப்பு வந்துச்சு. அப்போ ட்ரெஸ்ஸு பிரச்சனைன்னு சொல்கிறீங்கள, இந்த சின்ன குழந்தைகள் ஏன் கற்பழிக்கப்படுது? சின்ன குழந்தைகள் இதுக்கு தான் கற்பழிக்கப்படுது. இப்லீஸை திருப்திப்படுத்துவதற்கும் ஜின்களை திருப்திப்படுத்துவதற்கும் தான் சின்ன குழந்தைகள் கற்பழிக்கப்படுது. ஏன்னா அவனே கற்பழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டான், அதுக்கு ஏன் குழந்தைய தூக்கணும்? தூக்குறது நாய் போச்சு, ஒரு பொண்ணை தூக்கிட்டு போயிடலாம்ல, முடியாச்சு. அதாவது சட்டம் கிட்ட சட்டமாவது ஹைகோர்ட்டாவது ஆயிடுச்சு, அப்புறம் என்ன போயிடணும். இப்போ அந்த அந்த கட்டத்துக்கு அவன் போயிருக்கணும். ஆனால் அவங்க அந்த மாற்ற பலியாடுகள் தான் இவங்கெல்லாம். யார் இந்த ரோட்டில் மாட்டுறவங்க, 3 வயசு சிறுமி ஒருத்தன் கற்பழிச்சிட்டான்லாம் மாட்டுறாங்கல்ல, முக்கால்வாசி பலியாடு தான். நிறைய பார்த்தீங்கன்னா இந்த விஐபிகள் இருக்காங்களா, அவங்க பெரிய பெரிய சினிமா ஸ்டாராக இருக்கட்டும், பெரிய பெரிய பொலிட்டிக்கல் லீடராக இருக்கட்டும், அவங்க இலுமினாட்டிகளுடைய அந்த அபிமானத்தை பெறுவதற்காக இதை செஞ்சு காட்டினா தான் அதெல்லாம் நடக்கும். ஸோ அந்த டைஅப் எப்படி நடக்கும்னா, இவ்வளோ பெரிய பாவம் நீங்கள் செய்யணும், செய்யும்போது அது லிங்க்கு கிடைக்கும் போது நீங்கள் வந்து அதை செய்ய முடியும். மற்றபடி இந்த பாபா கீபாலாம் இருக்காங்க, நல்லா டாவு இவனுங்கெல்லாம் ஜின்னோட டைஅப் வச்சுருக்கவங்களாம் பெரிய பொலிட்டிக்கல் லீடராக இருப்பான், பெரிய சயின்டிஸ்டாக இருப்பான், பெரிய பெரிய பதவிகள் இருக்கும், பெரிய ஸ்போர்ட்ஸ்மேனாக இருப்பான், இப்படி தான் இருப்பான். அப்போ அதனால தான் இவனுங்க என்ன இவனுங்களே சொல்கிறானுங்களே படத்துலலாம், ஜின்கள் வந்து நமக்கு உதவி செய்யக்கூடாது. இந்த இதில் ஜீனின்னு ஒரு ஆப் இதே விட்டான்ல, யார் அது, ஸ்விக்கிலையா? ஸ்விக்கியில் ஒரு ஜீனின்னு சொல்லிட்டு ஒரு இதே வச்சிட்டான்ல. அதாவது எந்த பொருள் எங்கே வேணாலும் கொண்டு போய் கொடுத்துட்றது. அதாவது அது ஹெல்பிங்குன்னு ஒரு ஆப் வச்சுருக்கான். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டுக்கு சாப்பாடு கொடுத்துடணுமா, உங்கள் வீட்டுக்காரர் வெளியே இருக்கிறாரு, அதாவது ஒரு கணவர் வெளியே இருக்கிறாரு அப்படின்னா அந்த ஸ்விக்கி ஜீனி இருக்குல்ல, ஜீனிக்கு வந்து அந்த ஆப் மாதிரி, அந்த ஆப்பில் புக்கிங் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து டிஃபன் எடுத்துகிட்டு போய் அவங்க வீட்டில் கொடுத்துருவாங்க. அதுக்கு 30 ரூபா சார்ஜ் வாங்கிக்குவாங்க. உங்கள் ஃபோனு சர்வீஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபோன் அவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா கொண்டு போய் ஃபோன் கடையில் கொடுத்துருவாங்க. இல்லை ஃபோன் கடையிலேருந்து ஒரு பொருள் வேணும் அப்படின்னா அதை போய் வாங்கிட்டு வருவாங்க. இப்படி ஒரு கான்செப்ட் உருவாக்கியிருக்காங்க. இதுக்கு பேர் என்னென்னா ஸ்விக்கி ஜீனி. அன்றைக்கி ஸ்விக்கியா இல்லை உபேர் என்னவோ, மொத்தத்தில் இந்த பெரிய கம்பெனியில் ஏதோ ஒரு ஆள் தான் ஸ்விக்கியா, ஸ்விக்கியில் வந்து ஜீனின்னு வச்சுருக்காங்க. ஜீனின்னா உதவி செய்யக்கூடியது அப்படிங்க. ஜின்னுனாலே உதவி செய்யக்கூடியதான் வச்சுருக்கான். அதனால் டிவியில் விளம்பரத்தெல்லாம் பாருங்கள், அந்த விளக்கு தேய்ச்ச உடனே
ஜின்னு வரும், உனக்கு என்ன வேணும்னு கேட்கும், நம்மகிட்ட நமக்கு அது உதவி செய்யும். ஜின்னு ஒன்று இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும்?
வகையில் தான் ஜின்னு இருக்குது. சயின்ஸில் சொல்லுது ஜின்னு இருக்குதுன்ட்டு, வேதங்கள் தான் சொல்லுது ஜின்னு இருக்குன்ட்டு. அப்போ ஜின்னை வச்சு பயன்படுத்த முடியுங்கிறத மட்டும் இவன் விளங்கி வச்சுருக்கான். அப்போ சொல்கிறீங்க இவனுக்கு வேதம் தெரியாமல் ஹிக்மத் தெரியாமலாம் இல்லை, திருட்டு பசங்க இவங்க. குரானு எல்லாம் தெரியும், அதை வச்சுக்கிட்டு எப்படி வழிகெடு, அதாவது அதை துனியாவுக்கு மட்டும் எப்படி பயன்படுத்தணுமோ அதை மட்டும் பயன்படுத்திட்டு நாசமாக போகிறானுங்க. அதனால் இவங்க நிறைய அந்த ஜின்களை வச்சு தான் நிறைய காரியங்கள் சாதிக்கிறாங்க. அந்த தங்கம் எங்கே இருக்குது, அந்த இது எங்கே இருக்குது, அந்த பூமியில் இருக்கக்கூடிய அந்த பொக்கிஷங்கள்லாம் எங்கே இருக்குது, அதெல்லாம் பெரிய பெரிய அந்த ஃபேக்ட்ரிஸ் ஓப்பன் பண்ணோன்னா அதுக்குள்ளே நிறைய சூழ்ச்சி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபேக்ட்ரி இருக்கும், அதுக்கு கீழே சுரங்கம் இருக்கும், அந்த இடத்துல நிலத்தை கேட்டு ஃபேக்ட்ரி வாங்கிக்குவான், கீழே தோண்டி அதில் இருந்து பொக்கிஷம் எடுத்துக்குவான். அது மாதிரி நிறைய பண்ணுவானுங்க. அப்போ சவுத் ஆஃப்ரிக்காலாம் பார்த்தீங்கன்னா வைரம் இப்படி தான் கண்டுபிடிச்சானுங்க. வைரம் சவுத் ஆஃப்ரிக்காவில் இந்த இடத்துல வைரம் இருக்குன்னு அவனுக்கு எப்படி தெரியும் பூமியில் அந்த இடத்துல வைரம் இருக்குன்ட்டு?
ஆப்பிரிக்கா கண்டா அவனுக்கு வெள்ளைக்காரனுக்கு சமாச்சாரமே கிடையாது, சொந்தமே கிடையாது. அதெல்லாம் எப்படி அவனுக்கு எடுக்கிறானுங்கன்னா இந்த மாதிரியான சக்திகளை வச்சு, அதாவது இந்த மாதிரியான அப்நார்மல் சக்திகளை வச்சு. அதனால தான் அந்த அப்நார்மல் சக்திகள் எதுவுமே கெட்டதில்லை அப்படின்னு தான் அந்த மார்வல் சீரீஸை ஃபுல்லாக எடுக்கிறான். அந்த சூப்பர் ஹீரோஸ், இவங்கெல்லாம் சூப்பர் ஹீரோஸு. எது ஸ்பைடர்மேனு, அந்த மேனு, இந்த மேனு, இந்த மேன்லாம் என்ன மேனு, அவங்க எல்லாம் இந்த பிளடி மேன் தான். யார்? எல்லாம் ஜின்னு தான். எல்லாம் அவங்க மனுஷங்க கிடையாது, எல்லாம் ஜின்கள் தான். அதனால தான் அவனுங்க பறக்கிறானுங்க, நடக்கிறானுங்க, தாவறானுங்க, அவனுங்க பல உருவத்தில் இருக்கிறானுங்க, சக்தி பலமாக இருக்குது. ஸோ இந்த குரூப் வந்து இருக்குது. இது ஒரு முக்கியமான விஷயம். அடுத்தது பார்த்திங்கன்னா குரானே மனிதர்களுக்கும் ஜின்களுக்கும் ஸ்ட்ராங்கான தொடர்பு இருக்குது அப்படிங்கிறதும் சொல்லுது. இது பார்த்திங்கன்னா சூரா ஜின்ல 72வது அத்தியாயத்தில் பார்த்திங்கன்னா 6லேருந்து 15 மேலே வசனங்கள். மேலும் ஜின்கள் வந்து ரசூலாட்ட பேசுது, ஜின்கள் வந்து ரசூலாட்ட வந்து பேசுது. மேலும் மனிதர்களில் சிலர் சில ஜின்களிடம் பாதுகாவல் கோரக்கூடியவர்களாக இருந்தனர். ஜின்னு சொல்லுது, சில மனுஷ பயலுவை வந்து எங்காளுங்களோட டையப் வச்சுக்கிறானுங்க. இவ்வாறு செய்து அவர்கள் ஜின்களின் ஆணவத்தை இன்னும் அதிகமாக்கி விட்டார்கள். ஏற்கனவே ஜின்னுக்கு திமிரு, இதில் என்ன பண்ணிட்டாங்க, மனுஷனே என் கூட இருக்கிறான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு இன்னும் திமிராயிருது. இவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் இவன் சொல்லி தரானா, அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் இவன் சொல்லி தரானா, அப்போ ரெண்டும் கலந்த ஒரு பேக்கேஜ் கிடைக்கும்போது அவங்க எவ்வளோ விஷயங்கள் சாதிக்க முடியும். புரியுதா இல்லையா? எவ்வளோ சீக்ரெட்ஸ் இது பண்ண முடியும். ஒரு ஆஃபீஸில் இருந்து இப்போ ஒரு ஆஃபீஸில் முக்கியமான ஒரு டெண்டர் அவங்க கோட் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க, 10 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்கன்னு வச்சுங்க. இது ஒரு ஜின்னு நினச்சா போய் பார்த்துட்டு வந்து 10 லட்ச ரூபா கோட் பண்ணிக்கணும்னு 10 லட்சத்துக்கு 1ன்னு போட்டால் இவனுக்கு டெண்டர் கிடச்சி. எவ்வளோ ஃபசாது நடக்கும் இதனால், மாயமான சக்திகள் எவ்வளோ பயன்படுத்த முடியும். இப்போ இவங்களை இந்த மாதிரி பூமியில் விஷயங்கள், அதனால் பார்த்தீங்கன்னா இவங்களோட காம்பீட் பண்ணி ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போது இது மாதிரி வந்து ஜின்களோட இவங்க அன்கோ போட்டுக்கிற. மேலும் மனிதர்களும் நீங்கள் நினைத்திருந்தது போன்றுதான் நினைத்திருந்தார்கள். அல்லாஹ் எவரையும் தூதராக அனுப்ப மாட்டான் என்று. மேலும் நாங்கள் வானத்தை துளாவி பார்த்தோம். இவங்க சொல்கிறாங்க ஜின்னு ஃபுல் ஸ்டோரியை. அது பலமான காவலர்களால் நிரப்பப்பட்டிருந்ததையும் எரி நட்சத்திரங்கள் பொழிந்து கொண்டிருப்பதையும் கண்டோம். மேலும் இதற்கு முன் ஒட்டு கேட்பதற்கு வானத்தில் அமர்விடங்கள் நமக்கு கிடைத்து கொண்டிருந்தன. ஆனால் இப்போது யாரேனும் ஒட்டு கேட்க முயன்றால் ஓர் எரி நட்சத்திரம் அவருக்காக குறிவைத்து காத்திருப்பதை நாம் காண்கிறோம். மேலும் கூறினார், அந்த ஜின்னு சொல்றாரு, பூமியில் உள்ளவர்களுக்கு ஏதேனும் தீமை நாடப்பட்டுள்ளதா அல்லது அவர்களுடைய இறைவன் அவர்களுக்கு நேர்வழி காட்ட விரும்புகிறானா என்பதை நாம் அறியோம். திடீர்னு வானத்துக்கு போகிறோம், பார்த்தா பயங்கர ப்ரொடெக்ஷனாக இருக்குது. ஜின்னு சொல்லுது, அந்த ரசூலாவை பார்த்தோன்னே சொல்லுது, ஓ நீங்கள் இருக்கீங்களா, அதான் சமாச்சாரமா, நாங்கள் அதான் பார்த்துட்டு இருந்தோம். வானத்துக்கு எப்பயும் நாங்கள் ரெகுலராக போகிற இடத்துக்கு போனால் ஒரே ப்ரொடெக்ஷன். இப்போ நம்ம பார்ப்போம்ல, இங்கே மோடி வர்றாங்கன்னா எப்படி இருக்கும், இன்னும் பார்த்தா அவங்க கமாண்டோ நின்றுட்டு இருக்குது, இன்னும் அங்கேயும் சைன் சைன்னு போகுது, என்னப்பா யாரோ விஐபி வராங்களாட்டு இருக்குது அப்படின்னு போகும்ல. அது மாதிரி ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுதாட்டு இருக்குது வானத்தில், ஏதோ பெரிய ஒரு விஷயம் நடக்க போகுதாட்டு இருக்குது, ஒரே ப்ரொடெக்ஷனாக இருக்குது. ஒட்டு கேட்கறது மலக்குகள் கிராஸ் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அந்த இடத்துல நாங்கள் உட்காந்து கேட்டுருப்போம். மலக்குகள் அவங்க ஒன்றுக்கு ஒன்று பேசிக்குவாங்களே. அவங்க மலக்குகளில் பல வெரைட்டி இருக்குது. புத்தி ரொம்ப ஷார்ப்பான மலக்குகள் இருக்காங்க, ரொம்ப அந்த ஹைலி கான்ஃபிடென்ஷியல் மலக்குகள் இருக்காங்க. யார்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்லாம் அவங்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. வெள்ளந்தியான மலக்குகள் இருப்பாங்க. அவங்ககிட்ட இருந்தெல்லாம் 1-2 மேட்ரு அவங்க கறந்துருவாங்க. அல்லது ஏதோ ஒன்று வச்சுருப்பாங்களே, இவனுங்க திருட்டுத்தனம்னா திருடுறதுக்கு ஒரு பேட்டர்ன் வச்சுருப்பான்ல. மொத்தத்தில் அவங்க திருடிட்டு வந்துட்டு இருந்தாங்கங்கிறது குரானே பேசுது, சும்மா கற்பனையே இல்லை, நம்ம என்ன போய் பேசுறது. அப்போ வந்து எதனால் இது இருக்குதுன்னு எனக்கு தெரியல. அல்லாஹ் ஏதோ நியாமத்து செய்ய போகிறானா இல்லை பனிஷ்மெண்ட்டு பூமியில் இருக்கிறவங்களுக்கு கொடுக்க போகிறானான்னு தெரியல. நம்மில் சில நல்லவர்களும் இருக்கிறார்கள், ஜின்களில் நல்ல ஜின்களும் இருக்கிறாங்க. அவ்வாறு அல்லாதோரும் இன்னும் சிலர் நம்மில் இருக்கின்றனர். கெட்ட ஜின்களும் இருக்கிறாங்க. அந்த கெட்ட ஜின்கள் தான் மனுஷனோட டைப் வச்சுக்கிட்டு அவங்களோட கையில் போட்டு வச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சுற்றுறாங்க. நாம் பல வழிகளில் பிளவுண்டு கிடக்கிறோம். அங்கேயும் ஃபித்னா ஃபிர்கா இருக்குது பாருங்க, அங்கேயும் சலஃபிசமு வஹாபிசமு எல்லாம் இருக்குது. இகாமத்து தீனு பேசுகிற ஜின்னு இருக்குது, மௌலானா மௌதூதி ஃபாலோ பண்ணுற ஜின்னு இருக்குது, எல்லாம் இருக்குது. மேலும் நம்மால் பூமியில் அல்லாவை வென்றிட முடியாது என்பதையும் எங்கேனும் ஓடி சென்று அவனை தோல்வியுற செய்திட முடியாது என்பதையும் நாங்கள் அறிந்திருந்தோம். அல்லாவை தோக்கடிக்க முடியாதுங்கிறது மட்டும் எங்களுக்கு தெரியும். ஏன்னா சக்தி அவ்வளோ இருக்குல்ல, இங்கே போகிறாங்க அங்கே போகிறாங்க, அவ்வளோ இருக்கும்போது. மேலும் நேர்வழி காட்டும் அறிவுரையை நாங்கள் கேள்விப்பட்ட போது அதன் மீது நாங்கள் நம்பிக்கை கொண்டோம். இது கேள்விப்பட்டோன்னே நாங்கள் அதை நம்பிக்கை கொள்கிறோம். இனி